ஒரு கேஸ் மதுரை ஹைகோர்ட்டில் போடுறதுக்காக வரப்போறேன் கோவில் கோயில் பற்றி கோயில் சம்பந்தமா அப்போ நீங்க ரெண்டு வாரம் அப்போ கேளுங்க தேர்தல் பாஜக மாறி இருக்குறாங்க நீங்க எப்படி பாக்குறீங்க கனவு எல்லாருக்கும் கனவு எல்லாருக்கும் இருக்கு இது உண்மையோ இப்போ சொல்ல முடியாது

வேட்பாளர் எல்லா இடத்துலயும் நிக்க வைக்கலாம் பணத்தை கொடுத்து ஒரு விளம்பரமும் நிறைய என்ன பண்ணலாம் ஆனா மக்கள் வந்து நம்பராதா இல்லையா அது வந்து இப்ப சொல்ல முடியாது பாஜகவுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி இந்தியாவில் கிடைக்கும் ஆனால் மோடி ரெண்டாயிரம் நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து நம்ம பூந்து இருக்கா அதை பண்ணல இது அவர் பொருளாதார அமைப்புலயும் ஒண்ணுமே நடக்கல விளம்பரத்துல என்ன கண்ணாமன்னா சொல்றாரு இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம் ஆனா நான் வந்து பேராசிரியா இருந்திருக்கேன் பொருளாதார ஒரு அமைப்பு மோசமான சூழ்நிலை இருக்கு சைனாவோட ப்ராப்ளம் இருக்கு சின்ன சின்ன தீபம் மால்டீவ்ஸ் நம்மளை வெளியில் வெளி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பண்ணி இருக்கோம் அது எல்லாம் அது வந்து

எல்லாரும் பயப்படுறாரு நான் வந்து என்ன அவன் எல்லாத்தையும் எடுத்து என் பாக்கெட்டை போட்டுருவேனு அதனால மோடி என்ன எத்தனை தூரம் வைக்க முடியுமோ அதை செய்யறேன் அதிர்ச்சியை அது தெரியாது அதுதான் வந்து இப்போதான் அது நாங்கள் எங்க வந்து நாமினேஷன் ஃபார்மே போடலையே எல்லாம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் நான் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வரப்போறேன்

ராஜீவ் காந்தின்னு அவன் என்ன சொன்னா நர்சிங்கா நர்சிங்கா இல்லை என்ன இங்கிலீஷில் சொல்வா படுகொலை பண்றதுக்கா பிராமணர்கள் தான் படுக்கலை படுறதுக்காத்தன என் ஸ்டார்ட் பண்ணி நான் பாக்குறேன் கவர்மெண்ட்டை கவுத்து எத்தனை வாட்டி நான் ரெண்டு வாட்டி கருணாநிதி கவர்மெண்ட்டை கவுத்தேன் சொன்ன ஓகேத்தோட ஆறு ஓடும் என்ன ஆச்சு ஒன்றா இல்லை ஒரு சைக்கிள் சைக்கிளில் வந்து எரியவே முடியலையே பாட்டு